ஏய் டியூட், இப்போ நான் 128ல ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு எவ்வளோ 16K அடிச்சிருவோமா?
இன்னைக்கு எவன்லாம் நம்மள அடிச்சு தின்னானோ அவனெல்லாம் புழுகிட்டு போறான். அதுக்கு முன்னாடி இவன் இங்க வந்து
எப்பா ஏய் எங்க 256 ஃபுல் ஃபோர்ஸ்ல வரான். லெத்தல் லேடிஸா? ஐயோ லேடிஸ் அம்மாயா, கொஞ்சம் இது லெஃப்ட் வாங்க.
ஏம்மா நான் பையன், நீ என்ன என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்க?
ஏ ஏ ஏ
ஐயோ! தெரு
போச்சுடா டேய், சரியான கொடூரமான பெண்ணா இருப்பாங்க போலயே.
பெண்மணி, உன்னுடைய வீரத்தை நான் பாராட்டுறேன்.
பெண்மணி. பிகோ
ம்.
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. நம்ம சீக்ரெட் யூஸ் பண்ணி க்ரோத் ஆயினுக்கலாம்.
ஐயய்யோ! ஐயய்யோ! சரி விடு. நமக்கு இதுதான் நேரம்.
சிவா
என்ன நம்ம என்ன பண்ண முடியும்?
இன்னும் 2 எடுத்து அப்படியே இருக்கிற 16 எல்லாம் அப்படியே வாரிடு.
ஃபர்ஸ்ட்டு இங்க என்ன இது அதிசயம்? எப்படி பூஸ்ட் வேலை செஞ்சுச்சு?
அது வந்த உடனே நீ அந்த இடத்துல இருந்திருப்ப, அதனால வேலை செஞ்சிச்சு.
அப்படியா?
ஆ 32 16 ஃபுல்லா எடுத்துரு, யாருக்கும் விட்டுறாத.
இது தெரியாம போயிடுச்சு.
எப்போ 64 அடி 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 அடி.
நீ எந்த புடுங்கிட்டு போனா நான் வந்து உன்ன விட்டுருவனாடா?
புடி.
பாத்தியா புகழ்? ஐய்யய்யோ! தல நான் இங்க வரல தல.
எப்பா நேத்தே நீ வந்து இது பண்ணிட்ட.
மறுபடியும் பாரு.
ஏ 256
போலார்பி.
போலார் பியா? என்ன இன்னைக்கு கட்டம் சரியில்லையா?
ஆஹா!
விடு விடு பாத்துக்கலாம். 16. ஏய் 16 என்னது டிவைன் சக்ரா? என்ன மாதிரி ஸ்பிரிச்சுவல் பாயா இருப்பான் நாட்டுக்குது.
ஆஹா! என்ன இது நம்ம வைக்கிற இடத்தெல்லாம் கண்ணி வெடியாவேல இருக்கு.
ஆஹா, என்ன இன்னைக்கு
ஒரு இடத்த சும்மா விட மாட்டேங்கிறாங்களே.
ஆத்தாடி.
என்ன இன்னைக்கு பல பேர் நம்ம சேனல்ல பார்த்து யாராவது விளையாட விட்டாங்களா?
தெரியலையே. ஏ டிவைன் சக்ரா அவனை முழுக, அவனை முழுக. டிவைன் சக்ரா, டிவைன் சக்ரா முழுக.
நீ தான்டா என்னை முன்ன கொண்ட இருடா.
அவன் இல்ல, அவன் இல்ல.
இவன் இல்லையா?
லேடிஸ் காணோம்.
சரி இருந்தாலும் நான் அவனை சாப்பிட மாட்டேன்.
எங்க நம்மளோட பல்காயிருவான் நாட்டுக்குது. புடிச்சிட்டியா டிவைன் சக்ராவை?
<laughs>
சூப்பரா. ஏ அவன் என்ன பங்க் டொமைனா?
என்ன பேர்லாம் வினோதமா இருக்கு.
பிளேயர் கார்டு தான் 7thல இருக்கானா? ஃபர்ஸ்ட்ல யார் இருக்கான்னு தெரியல. சரி, இந்த மாதிரி சின்ன சின்னதாலாம் பார்த்துட்டு இருந்தாலும் ஆகாதுப்பா. நம்ம இன்னும் பெருசா டார்கெட் பண்ணோம்.
எங்க பெருசா போனா சுத்தி எல்லாம் நம்மளோட பெருசு பெருசா இருக்கலாம் இருக்காங்க.
ம். எப்பா பாரு பாரு பாரு.
இத பாத்தியா? இப்பதான் சொன்னேன். அதுக்குள்ள நம்மள ஃபாலோ பண்ணி ஒருத்தன் வந்துட்டே இருக்கான் பாரு.
16 எடுத்துட்டு அப்படியே ஓட டிவைடருக்குள்ள அவனை இழுத்துன்னு வந்துரு.
அவனுக்கு நைஸா டிவைடருக்குள்ள
ஏ போயிடு போயிடு போயிடு, நம்மள நோக்கி தான் வரான். ஆத்தாடி மாறிட்டான். டிவைடர் இருந்ததுனால தப்பிச்சிங்க. ஆனா பாரு வலிச்சுன்னு வந்துட்டான் பாத்தியா?
ஏன் இவன் நம்மளே டார்கெட் பண்றான்.
128 அங்க நம்ம மட்டும் தான் இருக்கோம். பாரு 512 வரா இருக்கான். போயிடு.
ஓ! அவன் நம்மளோட பெரிய ஆளா?
ஆ எப்பா நீ இந்த மாதிரிலாம் டார்கெட் பண்ண.
நான் அவனுக்கே உலக போயிட்டேன். ஏய் என்ன இது போற இடத்துல எப்படி இருக்காங்க?
ஏ சரி அப்படின்னா போய் இது லொகேஷனை மாத்து, லொகேஷன் மாத்த.
கோத்திக் கூசி. அவர் கோத்திக் கூசி 1K போயிட்டான். ஆனா அவனே 7th பிளேஸ்ல தான் இருக்கான்.
இப்போ இங்க எவனோ சாப்பிட்டு விட்டு அரைகுறையா விட்டு போயிருக்கான் பாரு.
ம்.
முழுவதும் முழுவதும் முழுசா விட்டு முழுகி போயிருக்கலாமே. விடு, இந்த மாதிரி விட்டு போறவனுக்கு நமக்கும்
விடு, விடு. அவன் விட்டு போனதுனால தான் நம்மளுக்கு தீனி கிடைச்சிச்சு.
என்ன எல்லாம் சின்னதா இருக்கு. வா அப்படியே வாயில முழுங்கிடு.
வாப்பா வாப்பா வாப்பா.
எல்லாமே பெருசு போட வேண்டியதானே பெருசா? ஏன் சின்னதா போட்டீங்க? பெருசா போட வேண்டியதானே?
ரைட்ரா, நீ பேசுன வந்து சைல்டுக்கு வந்து
அப்பா 512 என்ன அந்த ஏ வந்துரு வந்துரு வந்துரு. அது ஃபுல்லா முழுங்க, அது ஃபுல்லா முழுங்க.
ஐயோ
ஓ ஓய் 1K கொண்டான், 1K கொண்டான். ஓடிரு ஓடிரு ஓடிரு.
அவன் வேற புஷ்டப்
ஏ இங்க லொகேஷனை மாத்திக்கப்பா. இந்த இடம் நம்மளுக்கு சரியில்லை, கொஞ்சம் வாழ்ந்துட்டாரான்.
2 பேரும் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க.
அவன் பாரு அவன் பாரு வரான் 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 தள்ளி விட்டு போன. நேத்து அதே ஸ்ட்ராட்டஜி தான், நேத்து அதே ஸ்ட்ராட்டஜி தான். நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வரேன்.
அவன் நம்மள விடமாட்டிருக்கானே.
இவன் இவன் 512 நேருக்கு நேரம் அடி அடி. அப்பதான் அடி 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 அடி. 512 அடி இருக்கு. 1K ஆயிடலாம்.
நேர்ல நேர்ல அடிச்சு அடிக்காது.
இப்ப அடிக்கலாம். நீ இன்ஸ்டா அடிச்சு பாரு. பேக்ல வந்து உனக்கு அதிகமா இருந்துச்சுன்னு வை. இல்ல அங்க போ போ போ, 128.
இல்ல இங்க பெருசா இருக்கு.
இல்ல கார்பன் அவன் யார் 1K இப்போதைக்கு நம்ம ஸ்ட்ரென்த் இல்ல.
வா.
256 அந்த பக்கம் இருந்தான் அவன் அடி. ஏ 2K. ஏ பூஸ்ட் பூஸ்ட் பூஸ்ட்.
ஓடே நான் சிக்கணும்.
ஏன் எடுத்துட்டு இப்போ ஃபுல்லா வளைச்சிட்டு பார்த்து ஃபாஸ்டா பண்ணி அது மாதிரிலாம் மோதிட்டு போற. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஏய் வேணாம் வேணாம். அப்படிதான் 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 அப்படிதான். ஏய் அடிக்காத, உன்னை பிடிச்சிட்டான்.
கிடைப்பனா உனக்கு கிடைப்பா.
அடி அடி இன்னொரு டைம் நமக்கு ஈக்குவலா இருக்கான்.
போடா நான் தரதில்ல. அடே இதை குடுத்துட்டு போடா.
ஏ அடி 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 512 பிடிச்சிட்டாயா அவன் பெரிய ஆளு. ஏ ஃபைட்டு. ஏ திரும்ப சண்டைக்கு வரியா சண்டைக்கு வரியா அப்படி.
கிடைப்படா உனக்கு.
ஏன் ஏன் ரயில் பெட்டி எடுக்கிற நீ?
அவன் தான் என் புண்ணியம். திடீர்னு வந்தா நம்மளுக்கு 1K ஏத்தி விட்டு ப்ரொமோட் பண்ணிட்டு போயிட்டான்.
64 முடியும். ஏய் multiply multiply விட்றாதா.
ஏ 2x
வாங்கடா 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 இப்போ வாங்கடா இப்போ வாங்கடா. 2K 2K. இந்த மாதிரி வாழ்க்கையில அதிர்ஷ்டம் அடிச்சா செம்மையா இருக்கும்ல.
இருக்கும். அதே டைம்ல நமக்கு கிடைச்ச உடனே சந்தோஷப்பட விடாம உடனே புடிக்கிட்டுலாம் போயிடுறாங்க.
ஏ அடி அடியா 1K அடியா.
ஆஹா முட்டுச்சேவர்ல தம்பி சிக்கிக்கிட்டியே.
ஆஹா 4K 16K அடிச்சிருப்பாமா இன்னைக்கு?
இல்ல எனக்கு புரியல. நம்ம உடனே உடனே அப்டேட் ஆக நமக்கு அட்டன் டைம்ல 3 பேர் அப்டேட் ஆயிடுறான்.
ம். அவன் நம்மளோட ஃபாஸ்டா இருக்கான்னு நினைக்கிறேன்.
வா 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 வா.
வா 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 வா.
இதே மாதிரிதான் நேத்து சிக்கல.
அவன் சிக்கன. ஆனா இதே மாதிரிதான் நம்ம பெரிய தலைன்னு நினைச்சா ஏ இப்படி பூஸ்டர் பிடிச்சி இப்ப எவனா ஈக்குவலா இருக்கானான்னு பாரு.
ஏய் அதுக்குள்ள அந்த 16க்கு ப்ரொமோட் ஆயிட்டான்ப்பா. ஒருவேளை அவனும்
நம்ம அதே தான் டார்கெட் பண்றா பாத்துக்கோ. இன்னைக்கு கொஞ்சம் உஷாரா இருக்கணும். நேத்தே நம்மள வந்து 8Kல முடிச்சு விட்டானுங்க சோழிய. 2K அவனை புடி அப்படியே புடி.
10K ஈக்குவலா இருக்கும். 4 துரத்தாது 32 புடி. புடி அவனை. நான் 4K புடி. டக்குன்னு இன்னும் கொஞ்சம் ஓடு. புடி. இப்போ அந்த பக்கம் இருக்குது பாரு. அதெல்லாம் எடுத்து பச்சை கலர். 32 எடுத்துட்டு அப்படியே இந்த பக்கம் வந்துரு. இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா. 2K புடி, 2K புடி. விட்றாத, விட்றாத, விட்றாத. இன்னும் கொஞ்சம் ஓடு, இன்னும் கொஞ்சம் ஓடு, இன்னும் கொஞ்சம் ஓடு. அவனே அவன் புடி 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 புடி.
வா.
அவனே புடிச்சிரு. அப்படிதான். இப்போ இந்த பக்கம் பாரு. அந்த 2K அடி, நேருக்கு நேர் அடி, நேருக்கு நேர் அடி. நம்மளும் இரு வர. என்ன சூப்பர் பவரா? ஆமா, எனக்கு வேணும் சூப்பர் பவர். ஏன் பூச்சி எடுத்துட்டு வர்றாயா அப்படி? எப்பா சூப்பர் பவர்.
ஏய் நம்ம 16 பேர் Promote பண்ணிட்டோம்.
16K அடிச்சிட்டான். 16K.
இன்னைக்கு டார்கெட் அச்சீவ் பண்ணியாச்சு.
அது தானே முடிதான்னு பாக்குவோம் வா. ஏய் பூஸ்ட், ஏ ஃபாஸ்டா ஃபாஸ்டா. ஏ 8K. நேத்து நம்மளே இப்படித்தானே பண்ணானுங்க.
ஆமா ஆமா.
வேற லெவலு.
ஆனா நேத்து நம்மள அடிச்சவன் வந்து 33Kன்னு நினைக்கிறேன்.
ஏ 2K 2K அடி அடி 2K அடி.
எப்பா முன்னாடி போறது பெரிய தலையா இருக்கும் போல.
பெரிய தலையா இருக்குது. அவனை கொஞ்சம் பாரு என்னன்னு கவனிச்சு விடு.
ஐயோ!
ஐயோ, ஏன் நம்மளும் 33 தான், 33 தான். ஏன் அவனை ஈஸியா அடிக்கலாம்ப்பா.
ஆஹா.
ஏய் வலி வலி வலி. ஏய் அவனும் 33K தான். அவனை ஈஸியா அடிக்கலாம், ஈஸியா அடிக்கலாம். ஏ ஏ ஏ ஏ 33 வளர்ந்துட்டு வந்துட போறாப்பா.
இரு இரு இரு, அதுக்குள்ள போயிடலாம் இவனு
ஏ அவனும் 33 தான் இருக்கான். இன்னும் ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாயா. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தலைவரே கொஞ்சம் பார்த்து. ddb நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்துட்டு போறோம். அந்த 33 மட்டும் இன்னைக்கு டார்கெட் பண்ணி பார்க்கலாம்.
நீங்க அவனை எங்க தேடுறதுன்னு தெரியல. இங்க தான் சுத்திட்டு இருப்பான்னு நினைக்கிறேன்.
செகண்ட் பிளேஸ் கொண்டோம், செகண்ட் பிளேஸ் கொண்டோம். விட்டுறாத, விட்டுறாத.
தம்பி நான் தான் பெரிய தலை, எல்லாம் பாத்துக்கோ வந்துக்கோ, சீக்கிரம் வாயில வந்து முழுகிக்கோ.
ஒரு அவன் நம்மளுக்கு முன்னாடி ஒரு தாதா இருக்கான். ஏ பட்டா, ஏ டிவைடரப்பா, மாட்டிராத மாட்டிராத, கோளாறு குப்புசாமி ஆயிடாத. நம்ம அடிச்ச 10 பேர் தாதா. ஏ 66 போயிட்டான். யாரு? கிரீக் ரைஃபிள் பிளே கார்டே ரெண்டாவது இடத்துல தான் இருக்கிறான்.
ஓ!
அப்போ இவனுக்கு மேல பெரிய பாஸ் இருக்கான். வா.
அவன் சடனா இன்க்ரீஸ் ஆயிருப்பான்னு நினைக்கிறேன்.
ஏய் நம்மளோட ராஜ்யத்தை நம்ம வந்து நிறுவனம்னா நம்ம இன்னும் கொஞ்சம் போராடணும்பா, புரியுதா?
எங்க திடீர்னு எவனும் கிடைக்க மாட்டிருக்கானே.
இதா இவன் அடி, இவன் அடி, இவன் அடி. 1K 2K.
ஐயோ! மறுபடியும் அதே.
பெரிய தலை கிட்ட மோதிட்டோமே.
ஆஹா! நேத்து நடந்த விஷயம் இன்னைக்கு பண்ணிட்டாங்களே. சரி.
இன்னைக்கு நல்லா இன்ட்ரெஸ்டா போச்சு. இன்னைக்கு என்ன தேர்ட் பிளேஸா?
விடு, நாளைக்கு பாத்துடலாம் அவனை.